Ayyanar Thunai சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு? இப்ப நம்ம Nila சேரனோட மூணு தம்பிங்களையும் கூப்பிட்டுக்கிட்டு கார்த்திகாவை பொண்ணு கேட்டு தாம்பாளத்தோட போனாங்க இல்லையா? அங்க என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி ப்ரொமோவிலேயே நமக்கு காமிச்சிட்டாங்க. கார்த்திகாவோட அம்மா Nila எடுத்துக்கிட்டு வந்த தட்டை தள்ளி விட்டு அங்க இருக்கிற ஊர் மக்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பயங்கரமா அவமானப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா Cheran காதுக்கு போகுது. Cheran வந்து பாத்தீங்கன்னா இங்க ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ல பிஸியா இருக்கிறாப்ல. ஸோ அவங்க கிட்ட போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் சொல்லிடுறாப்ல. சேரனும் கிளம்பி வராங்க. ஆனா அதுக்குள்ள இவங்க அவமானப்பட்டு வீட்டுக்கு திரும்பிடுறாங்க. இங்க Natesan வச்சு பொல பொலன்னு பொளக்குறாப்ல. நான் தான் அவ்வளவு சொன்னேன்ல, இந்த பொண்ணு தான் புதுசு, நம்மள அவங்க மனுஷனா கூட மதிக்கிறது இல்ல, அங்க பொண்ணு கேட்டு எதுக்காக போனீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பசங்களை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம Natesan. அப்ப அங்க Cheran வந்துடுறாப்ல. Cheran வந்து எல்லாரையும் உள்ளார அழைச்சிக்கிட்டு போயிட்டு ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி தன்னோட தம்பிங்களை தான் வந்து சேரனும் திட்டுறாப்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Nila போய் Cheran கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, அது இல்லை உங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படிங்கிறதான் என்னோட ஆசையும் உங்களோட தம்பிங்களோட ஆசையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. எனக்கு புரியுதுமா, அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம Cheran சொன்னது மட்டும் இல்லாம, இந்த வீட்டில் யாருமே வந்து தங்க மாட்டாங்க, இதை ஒரு வீடாவும் மதிக்க மாட்டாங்க, ஆனா நீ வந்து இந்த வீட்டில் இருக்க அப்படின்னாவே அது எங்களுக்கு எவ்வளவோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நம்ம Cheran பயங்கரமா டயலாக்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நான் வேணும்னா நீங்க பாத்தீங்களா அந்த பொண்ணு ஜோதி, அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கிறமா அப்படின்னு Cheran சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆனா அந்த பொண்ணு தான் எப்பயே நம்ம சேரனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க இல்லையா, அதை இன்னும் Cheran கிட்ட இவங்க சொல்லாம இருக்கிறாங்க. இப்ப மறுபடியும் Nila போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா தம்பிங்க கிட்டலாம், அதாவது சேரனோட தம்பிங்க கிட்டலாம் Cheran அண்ணனுக்கு சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணணும், அதுவும் அந்த கார்த்திகாவுக்கு கல்யாணம் நடக்கிற அதே டேட்ல நம்ம அண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.